திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். திருமந்திரம் திருமூலர் அருளியது பத்தாம் திருமுறை பாடலும் விளக்கமும் முன்னூத்தி பதினொன்று முதல் முன்னூத்தி இருபது வரை. திருச்சிற்றம்பலம். திருமூலர் திருவடிகள் போற்றி போற்றி. பாடல் முன்னூத்தி பதினொன்று. வல்லார்கள் என்றும் வழியொன்றி வாழ்கின்றார், அல்லாதவர்கள் அறிவு பல என்பார். எல்லா இடத்தும் உளனெங்கள் தம்மிறை கல்லாதவர்கள் கலப்பரியாரே. ஈசன் திருவடி சேரும் இந்த ஞானத்தில் வல்லார்கள் என்றும் இந்த ஞான வழியில் ஒன்றி தவம் இருந்தபடியே தான் இவ்வுலகில் வாழ்கின்றார்கள். இந்த மெய்ஞானம் அல்லாதவர்கள் இறைவனை அடையும் வழிகள் பல உள்ளது என்பார்கள். இந்த ஞானத்தை சொல்லும் எல்லா அறநூல்களும் இறைவனை அடையச் சொல்லும் ஞான வழி இது ஒன்றுதான். எல்லா இடத்திலும் இருப்பவன் எங்கள் ஈசன். அவனே தம்முன் இருக்கும் இறைவன் என்பதை கண்டு இந்த ஞான வழியை கல்லாதவர்கள் அவனோடு கலக்கும் பேரின்பத்தை அறியார்களே. பாடல் முன்னூத்தி பனிரெண்டு. நில்லா நிலையை நிலையாக நெஞ்சத்து நில்லா குரம்பை நிலை என்றுணர்வீர்காள் எல்லா உயிர்க்கும் இறைவனையாயினும் கல்லாதார் நெஞ்சத்து காண ஒண்ணாதே. ஊழிக்காலத்தில் அழிந்து போகும் உலகையும் அதில் உள்ள பொருள்களையும் நிலையாக இருப்பவை என்று நெஞ்சத்தில் நினைத்திருந்து விதியால் வரை வரையறுக்கப்பட்ட காலத்திற்கு அப்பால் ஒரு கணமும் இல்லாத இவ்வுடம்பை நிலையானது என்று இதில் கண்ட இன்பமே மெய்யென்று உணர்ந்து வாழ்கிறீர்கள். இறைவன் ஒருவனை நிலையானவன் என்பதை கற்றறிந்து அவனை அடையும் வழியை உணர்ந்து கொள்ளுங்கள். எல்லா உயிரின் உள்ளும் நின்றிருப்பவன் இறைவனே. ஆயினும் அவனை கல்லாத மூடர்கள் நெஞ்சத்தால் காண இயலாதே. பாடல் முன்னூத்தி பதிமூணு. கில்லேன் வினை துயராக்கும் மயலானேன் கல்லேன் அறநெறி அறியாத தகைமையின் வல்லேன் வழங்கும் பொருளே மனத்தினுள் கல்லேன் கலிய நின்றாட வல்லேனே. ஈசனை அடையும் ஞான வழியில் நின்று தவத்தை ஆற்றக்கில்லேன். மேலும் மேலும் பாவ வினைகளை செய்து அதனால் வரும் துன்பத்தையே அடைந்து மாயையில் சிக்கி மருளுடையோராகவே இவ்வுலகில் இருக்கிறார்கள். நல்ல அறநூல்களையும் கற்று உணராமல் அறநெறியில் நடவாமல் அறியாமை என்னும் தன்மையில் தான் வல்லவராக வாழ்கின்றார்கள். பொருளை சம்பாதிப்பதில் இருக்கின்றனரே அன்றி வேண்டியவர்க்கு வேண்டியதை வழங்கும் பரம்பொருளை மனத்தில் வைத்து தவம் செய்யும் மெய்க்கல்வியை கல்லார்கள். வினைகளை எரிக்கும் ஞான வழியை அறியாமல் வாழ்நாளை வீணாக கழித்து உலக இச்சைகளில் ஆடுகின்றனரே. பாடல் முன்னூத்தி பதினாலு. நில்லாது சீவன் நிலையன்றென்றெண்ணி வல்லாரத்தும் தவத்துளும் ஆயினார் கல்லாமணித்தர் கயவர் உலகினில் பொல்லாவினை துயர் போகம் செய்வாரே. உடம்பினுள் நின்ற உயிர் விதி முடிந்தால் அவ்வுடலில் நில்லாது ஓடிப் போய்விடும் என்று உணர்ந்த கல்வி கேள்வி ஞானத்தில் சிறந்த அறி அறிவுடையோர்கள் அறச்செயல்கள் செய்தும் தவத்தில் இருந்து இறைவனை சேரவும் முயல்வ முயல்வார்கள். இந்த மெய்க்கல்வியை கல்லாத மூடர்களோ கீழ் மக்களாகி உலகினில் வாழ்ந்து கொண்டு பொல்லாத பாவங்களை செய்து பிறவி துயரை பெருக்கி சிற்றின்பச் செயல்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பார்களே. பாடல் முன்னூத்தி பதினஞ்சு. விண்ணினின் உள்ளே விளைந்த விளங்கனி கண்ணினினுள்ளே கலந்தங்கிருந்தது மண்ணினின் உள்ளே மதித்து மதித்து நின்று எண்ணி எழுதி இளைத்து விட்டாரே. விண்ணினுள்ளே விளைந்தவனே ஈசன். அவன் விளாங்கனியைப் போல் உடலில் ஒட்டியதும் ஒட்டாமலும் கனி போல விளங்குகின்றான். விண்ணில் தீயாய் விளைந்த அவ் ஈசன் கண்ணினுள்ளே மெய்ப்பொருளாகவும் அதில் விளைந்து நிற்கும் சோதியாகவும் கலந்து அங்கு இருக்கின்றான். அவனை மண்ணினுள்ளே வந்த மானிடர்கள் தன்னுள்ளேயே மதித்து மதித்து நின்று உணராமல் தாங்கள் கற்றறிவை கொண்டு பலவாக தங்கள் எண்ணத்தை எழுதி எழுதி விண்ணிலிருந்து மண்ணில் இறங்கி வந்த ஈசனை அறியாமலேயே மனம் நொந்தார்களே. பாடல் முன்னூத்தி பதினாறு. கணக்கறிந்தார் கன்றிக் காண ஒண்ணாது கணக்கறிந்தார் கன்றி கை கூடா காட்சி கணக்கறிந்துண்மையை கண்டண்ட நிற்கும் கணக்கறிந்தார் கல்வி கற்றறிந்தாரே. ஐந்தும் மூன்றும் எனும் ஐந்தெழுத்தான பஞ்சாட்சரத்தையும் அகரம் உகரம் மகரம் என்ற ஓங்காரமான மூன்றெழுத்தையும் அறிந்து அதை கணக்காக அறிந்து இயக்கும் அறிவை அறிந்தார்கன்றி வேறு எவராலும் அவனை காண முடியாது. அதை எட்டு இரண்டாக்கி கணக்காக ஒன் ஒட்டும் வாசியை அறிந்தார்கன்றி மற்றோர்க்கு ஞானம் கைகூடாது, ஈசன் காட்சியும் கிடைக்காது. இந்த கணக்கை அறிந்த உண்மையை உணர்ந்து அண்ட உச்சியில் நிற்கும் மெய்ப்பொருளை கண்டு அங்கே தவம் செய்யும் ஞான வழியை அறிந்தவரே கல்வி கற்றவராவார். இந்த கணக்கை அறிந்தாரே கற்றறிந்த ஞானிகளாம். பாடல் முன்னூத்தி பதினேழு. கல்லாத மூடரை காணவும் ஆகாது.
கல்லாத மூடர் சொல் கேட்க கடனன்று. கல்லாத மூடர்க்கு கல்லாதார் நல்லராம் கல்லாத மூட கருத்தறியாரே. இந்த சிவஞானத்தில் நில்லாத அஞ்ஞான மூடர்களை காண்பதே கூடாது. இந்த ஞானம் என்பது அறிந்து கல்லாமல் பலவும் கற்று குருவாக பொய் வேடமிட்டு வருவோரை நம்பாதீர். அவர்கள் அறிவற்ற மூடர்களே ஆவார். அதனால் அவர் அவர் சொல்படி கேட்டு நடப்பவரும் மூடரே ஆவார். ஞானத்தை கற்றறியாத மூடர்க்கு கல்லாதவரே நல்ல நண்பராய் இருப்பார். இந்த மெய்ஞானத்தை அறியாத மூடர்கள் தன்னையும் அறியார், அவனை அடையும் அறிவையும் அறியாரே. பாடல் முன்னூத்தி பதினெட்டு. கற்றும் சிவஞானம் இல்லா கலதிகள் சுற்றமும் வீடா துரிசரார் மூடர்கள் மற்றும் பல திசை காணார் மதியிலோர் கற்றன்பில் நிற்போர் கணக்கறிந்தார்களே. நல் ஆசானோடு இருந்து பல நூல்களை கற்றும் சிவஞானம் இல்லாத அறிவற்ற முட்டாள்கள் சொந்த பந்தம் எனும் சுற்றத்தை விட்டு விலகார்கள். தன் ஆன்மாவில் அழுக்காக நின்றிருக்கும் ஆணவம், கன்மம், மாயை எனும் மும்மலங்களை அறுக்கும் சிவஞானத்தை அறியாத மூடர்கள் இவர்கள். இந்த சிவஞானம் அடைந்தோரையாவது பல திசைகளும் தேடி கண்டுபிடித்து ஞான உபதேசம் பெற்று தன்னை அறியும் அறிவையும் காணார் அறிவில்லா மடையர்கள். அறிவை அறிந்து மெய்ஞான கல்வியை கற்று தெளிந்து அன்பில் நின்று தியான தவம் செய்வோரே சிவஞானத்தை அடையும் கணக்கை அறிந்த பெரியோராவார். பாடல் முன்னூத்தி பத்தொம்போது. ஆதி பிராணமரர்க்கும் பரஞ்சுடர் சோதியடியார் தொடரும் பெருந்தெய்வம் ஓதி உணர வல்லோம் என்பருள் நின்ற சோதி நடந்தும் தொடர்வறியாரே. ஆதியிலேயே நம் பிராணனோடு கலந்து வந்த பிரானே நம் ஈசன். தேவர்களுக்கும் அவனே பரம்பொருளாக இருந்து சோதிச் சுடர் வீசி திகழ்பவன். அச்சோதிச் சுடரை தன்னுள்ளே கண்டறிந்த மெய்யடியார் பற்றி தொடர்ந்து தவம் செய்யும் தனிப்பெரும் தெய்வம் ஈசனே. அவனை வேதங்கள் ஓதியும் சாஸ்திரங்களை கற்றும் உணரவல்லோம் என்றும் அக்கடவுளை காண வல்லோம் என்றும் கூறுபவர்கள் ஈசனை உணராதவரே. இவ்வாறு கற்றறிவால் அகங்காரமாக பேசுபவர் உள்ளத்திலும் அவ் ஈசனே நின்று சோதிச் சுடராக ஒளி வீசி இயங்கிக் கொண்டிருப்பதையும் இயக்கிக் கொண்டிருக்கும் தொடர்பையும் அறிய மாட்டார்களே.
இருபத்தி மூணு நடுவு நிலைமை. பாடல் முன்னூற்றி இருபது. நடுவு நின்றார்கன்றி ஞானமும் இல்லை, நடுவு நின்றார்க்கு நரகமும் இல்லை, நடுவு நின்றார் நல்ல தேவருமாவர், நடுவு நின்றார் வழி நானும் நின்றேனே. ஆதி அந்தம் என்பதில் நடுவில் அனாதியாக இருப்பவன் ஈசன். சூட்சும உடம்பில் நடுவாக சோதியாக நிற்பவன் ஈசன். ஆதிப்பொருளில் ஆதிக்கும் சோதிக்கும் நடுவாக இருப்பது வாசி. இந்த வாசியை எழுப்பி உடம்பினுள் நடுவாக இருக்கும் மூலாதாரத்தில் செலுத்தி ஆறு ஆதாரங்கள் வழியே மேலேற்றி சூட்சும உடம்பில் நடுவாக நின்ற சுழிமுனையில் சேர்ப்பது யோகம். சுழுமுனையின் உட்புகுந்து நடுவாக நின்ற சோதியில் கலந்து நிற்பது தியானம். இந்த நடுவு நிலையில் நின்றார்க்கே சிவஞானம் என்பது சித்திக்கும். இந்த நடுவு நிலையை அறியார்க்கு ஞானம் இல்லை. இந்த நடுவு நிலையில் தவம் செய்வார்க்கு இவ்வுலக துன்பமும் இல்லை, இறந்து போய் அடையும் நரகமும் இல்லை. இந்த நடுவில் நின்று ஈசன் அருள் பெற்றோரே யமனை வென்று இரவா நிலையுடன் இருந்த வானுலகத் தேவரும் ஆவார். இப்படி நடுவில் நின்றவர்கள் கண்ட ஞான வழியில் இருந்தே நானும் நிலையடைந்து நின்றேனே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.